Hello friends, welcome to channel. நம்ம இன்றைக்கி மிதியடி துவைக்க தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இருக்கிறதுலே மிதி நம்ம எல்லா ட்ரெஸ்ஸும் நம்ம துவைச்சிடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மிதியடி துவைக்க தான் ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸ் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்லாம் போட்டு தேய்ச்சி நிற்பேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எனக்கே இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம சோப்புலாம் போடணும் கூட அவசியம் இல்லை, அது நம்ம விருப்பம் தான். சோப்பு போடுறதுனா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பக்கெட்டில் ஃபஸ்ட்டு பக்கெட்டில் தண்ணி ஃபுல்லாக பிடிச்சிட்டு ஒரு அது அந்த அந்த மிதியெல்லாம் ஒரு ரெண்டு அலசை அலசிட்டு அப்புறம் நம்ம சுத்தனில் துணி சோடா அந்த துணி துவைக்கிற பவுடர் போட்டு ஊற வச்சு நம்ம குமிக்கி எடுத்தாலே போதும். எல்லாம் வந்து இல்லை நான் வந்து சோப் போட்டால் நம்ம தேய்ப்பேனாலும் சோப் போட்டு தேய்ச்சாலும் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். இருங்க அதை காமிக்கிறேன். தண்ணி பக்கெட்டில் ரொம்பினோடனே ஒவ்வொரு மிதியடியாக போட்டு நல்லா வந்து அலசி அலசி எடுத்து வ வைக்கணும். அப்படி நீங்கள் அலசக்குள்ளே என்ன பண்ணணும், அந்த மிதியடியில் இருக்க மண் அழுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு வந்துடும். அப்புறம் நம்ம சுடுதண்ணில் போட்டு எல்லாம் வந்து துணி சோடா அந்த சர்ஃப் எக்ஸலோ நம்ம என்ன வாஷிங் பவுடர் வச்சுக்கோமோ அது அது கூட சுடு தண்ணி போட்டு ஊற வைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா மீதி உள்ள அழுக்கெல்லாம் வந்துடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம அலசி எடுக்கிறது. வந்து ஒரு ரெண்டு அலசு அலசணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அலசு அலசி எடுத்துட்டு அப்புறம் நம்ம சுடு தண்ணி போட்டு துணி சோடா போட்டு ம் அப்புறம் வாஷிங் பவுடர் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றா போதும், இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். அப்போ நம்ம துணி துவைக்கிற சோப் போட்டு நம்ம சும்மா அந்த லைட்டாக குமிக்கி எடுத்தாலே போதும். குமிக்கி எடுத்து அலசினாலே போதும், பளிச்சுன்னு ஆகிடும். இந்த பாருங்க, நான் வந்து ஒரு அலசை அலசிட்டேன். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாவது அலசை அலசதுக்காக நான் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன். அதாவது நம்ம இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஊற வைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா வேலை மிச்சமாகவும் நம்ம அதிகமாக நம்ம கஷ்டப்படணும் அவசியம் இல்லை.
இது நம்ம வந்து ரெண்டாவது அலசு அலசுறோம் மிதியடியெல்லாம். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் வந்து ஒரே ஒரு அலசு பத்தாதான்னு. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் வாரத்துக்கு ஒரு தடவை மாதிரி தான் மாற்றுறோம் இல்லையா? அதுக்காக பார்த்தா கொஞ்சம் அழுக்கு நிறையா இருக்கும். அப்போ காலில் இருக்கிற காலை நல்லா அழுத்தி நம்ம அதில் மிதியடிலாம் வச்சு நடக்கிறதுனால அழுக்கு நல்லா அழுத்தி பிடிச்சிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ரெண்டு அலசு அலசுறது.
இந்த பாருங்க, எல்லாத்தையும் நான் ஒரு ரெண்டு அலசு அலசி எடுத்துறேன். இப்போ நம்ம சுடு தண்ணி பிடிக்க போகிறேன். இதுலேயே ஊறப்பட்ட அழுக்கெல்லாம் வருது அந்த தண்ணியிலே. இந்த பாருங்க, நான் சுடு தண்ணி பிடிக்கிறேன். இந்த பாருங்க, சுடு தண்ணி ரொம்ப இருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா துணி துவைக்கிற பவுட்ரு, அது நம்ம எத்தனை மிதி அடி போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இதுவும் போட்டு நான் வந்து துணி சோடாவும் போடுறேன். துணி சோடாலாம் போட்டாக்கா சூப்பராக இதுவாக இருக்கும். இதை மாதிரி தான் நீங்கள் வந்து அந்த கறி துணிலாம் இருக்குல்ல, கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற துணி, அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இதை மாதிரி நீங்கள் வந்து சும்மா அலசிட்டு அப்புறம் சுத்தனில் பார்த்தீங்கன்னாக்கா துணி சோடாவும் அந்த துணி தைக்கிற பவுடரும் போட்டு ஊற வச்சு நீங்கள் துவைச்சிட்டாக்க பளிச்சுன்னு ஆயிடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா போட்டு ஊற வைக்கிறேன்.
எல்லாத்தையும் வந்து அதில் முக்கி வச்சிட்டேன் நான். நான் வந்து நைட்டு முக்கி வச்சு நான் காலையில் எழுந்துச்சு தான் நான் துவைப்பேன் நான். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ரொம்ப ஊறிடும்னு நினச்சா கூட நீங்கள் வந்து நைட்டு கூட நீங்கள் ஒரு சாயங்காலமாக கூட ஒரு ஊற வச்சு நீங்கள் ஒரு மணி நேரம் கழிச்சு கூட நீங்கள் துவைச்சிக்கலாம்.
இப்போ இந்த நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு. இப்போ நான் வந்து துவைச்சி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் நான். இதை இங்கே வந்து சோப்பு போட்டு தேய்க்கிறேன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் நீங்கள் கையால் நல்லா வந்து துவைச்சி கையால் நல்லா கசக்கி விட்டு நல்லா குமுக்கி விட்டாலே போதும், நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். சில பேர் இந்த தண்ணி கூட என்ன பண்ணுவாங்க, அந்த எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து ஊற வைப்பாங்க. அது மாதிரி நான் நல்லா ஒன்று பளிச்சுனாவும். இந்த பாருங்க எல்லாத்தையும் பாருங்கள், சோப்பு போட்டு நல்லா வந்து இல்லை சும்மாலாம் கசக்கல, சும்மா ஜஸ்ட் சோப் போட்டு வச்சுட்டேன். இப்போ நான் அலசி எடுத்து காமிக்கிறேன்.
இந்த பாருங்க, இது ஃபுல்லாக அலசி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் மேலே தண்ணியெல்லாம் ஒழுட்டுன்னு அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா புரிய முடியாது இல்லையா. இருங்க உங்களுக்கு காய வச்சு நான் காமிக்க. இதோ பாருங்க, இதுக்கே பாருங்கள், நான் ஜஸ்ட்டு கும்புக்கெல்லாம் எதுவும் பண்ணல, வெறும் சோப்பு மட்டும் தான் போட்டு நான் ஒரு ரெண்டு அலசு அலசுனா இதுக்கே வந்து எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.